சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையில் பாதிப்பு. என்ன அப்பா கூப்பிட்றாரு? சொல்லுங்கப்பா. நான் வீட்டில் தான்ப்பா இருக்கேன். இப்போதான்ப்பா எந்திரிச்சேன். சொல்லுங்க. எப்போ என்னாச்சுப்பா? எப்படி? எப்போ? என்னங்கப்பா ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? நைட் நடந்தது இப்போ கூப்பிட்டு சொல்றீங்க. சரி, எந்த ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கீங்க? கோயம்புத்தூர்ல வச்சிருக்கீங்களா? இருப்பா, கண்டிப்பாக நான் வரேன். வரேன். என்னால் முடியல, எப்படி வரப்போறேன்னு தெரியலையே. சரி வரப்பா கண்டிப்பா. சரி வந்துட்டேன், கூப்பிடுறேன். எனக்கு கை கால் நடுங்குதுப்பா. அவனுக்கு ஒண்ணு என்னால் தாங்கவே முடியாது. சரிப்பா வரேன். மச்சான் மச்சான் என்னை பாருடா, பாரு பாரு என்ன. ஏன்டா இப்படி பண்ற நீ? நீ ஒருத்தன் தானே எனக்கு ஃப்ரெண்டுன்னு இருக்க, நீயும் போயிட்டுன்னு என்ன பண்றது? என்னை பத்தி நினைச்சு பாத்தியா? கஷ்டம், சந்தோஷம், நிம்மதி, துக்கம் எல்லாத்துக்குமே நீ தான்ற கூட இருந்த. ஏன்டா இப்படி பண்ற மச்சான்? மச்சான் எந்திரிடா, தயவு செய்து எந்திரிடா. இது பாடா மச்சான். மச்சான் மச்சான் இரு, நீ இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன். எப்பயும் சொல்றேன், நீ இல்லாட்டி நான் செத்து போயிடுவேன், உனக்கு தெரியும். நீ இல்லாட்டி நான் சாப்பிட மாட்டேன், நீ இல்லாட்டி நான் குளிக்க மாட்டேன், பல்லு விளக்க மாட்டேன், எல்லாமே உனக்கு தெரியும். அப்படி இருந்து இப்படி வந்து படுத்து கிடக்கடா. எந்திரிடா, எந்திரா மச்சான். மச்சான் ப்ளீஸ் எந்திரிடா மச்சான், எந்திரிடா, எந்திரிக்க மாட்டேன். மச்சான் மச்சான் மச்சான், உன்னை நம்பி ஒரு பொண்ணு இருக்குடா, ப்ளீஸ்டா எந்திரிடா, எந்திரிடா. அப்பா என்ன என்ன சொன்னாங்கப்பா? பிளட் ஓவர போச்சா? மச்சானுக்கும் எனக்கும் ஒரே பிளட் குரூப் தான்ப்பா. நான் வேணா பிளட் கொடுக்குறேன், நான் பிளட் கொடுக்குறேன்ப்பா. ஐயோ என் நண்பனுக்கு நான் உயிரவே கொடுப்பேன். பிளட்டு தானே, நான் கொடுக்குறேன் சரியா? நான் கொடுக்குறேன் மச்சான். மச்சான் நீ கண்டிப்பாக வருவ, நான் நம்பிக்கையாக இருக்கேன், நீ வருவ. நான் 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 பிளட் கொடுக்குறேன், நான் லெட்டர் கொடுத்தா உன்னை உன்னை காப்பாற்றுறேன். வந்து எந்திரிச்சு வந்து என் கூட சண்டை போடணும், புரியுதா? இப்படி படுக்காதடா, என்னால் முடியலடா பார்க்க, ப்ளீஸ் மச்சான். நீ நேற்று கூப்பிட்ட பார்த்தியா? கூப்பிட்டப்போ நான் எங்கே இருந்தேன் தெரியுமா? நான் வேற வேலையா இருந்தேன், ரொம்ப முடியாத பட்சம், வர முடியாத சூழ்நிலையில இருந்து மச்சான். அதனால தான் நான் முடியல, இல்லை நான் வந்துருப்பேன்டா.
இல்லை என்னால் நான் வந்திருந்தா கொஞ்சம் உன்னை பக்குவமாக கொண்டு போயிருப்பேன். என்னால் முடியலையே மச்சான். சரி விடு, போனது போட்டோம். நீ எந்திரிச்சு வருவ, நான் இருக்கேன். உனக்கு என்ன வேணும்? ஆனால் நீ செத்துட்டுனா கண்டிப்பாக நானும் செத்து போயிடுவேன். அது உனக்கு தெரியும். தெரிஞ்சு. சரி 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 சரி, நான் அழுகல அழுகல, நீ எந்திரிச்சு வா. நம்ம அங்கே போவோம். ஒரு இடத்துக்கு சொன்னோம்ல, ஜாலியாக இருந்தோம் பற்றி அந்த இடத்துக்கு போவோம். ஓகேவா? ஓகேவா? பா.